சரி, நான் நேரத்தை விண்வெளி களஞ்சியம் தகவல்களை தந்தேன். அதில் வந்து பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு அறுபத்தி நாலு கோடி கிலோமீட்டரு. அதே சமயத்தில் சனி கிரகத்தின் துணைக்கோளான டைட்டான் கோளுக்கு பூமியிலிருந்து நூறு கோடி கிலோமீட்டர். அதை நான் தப்பை தவறாக சொல்லிட்டேன். அது அறுபத்தி நாலு கோடி இல்லை, அது வந்து சனி கிரகத்தின் துணைக்கோளான டைட்டான் கோளுக்கு பூமியிலிருந்து வெறும் நூறு கோடி கிலோமீட்டர். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு தான் அறுபத்தி நாலு கோடி கிலோமீட்டர். சரியா? இப்படி ஆராய்ச்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. அதே சமயத்தில் இப்போ டைப் ஒரு செயற்கைக்கோளை புதுசாக அதாவது சிம் கார்டு போல் ஒரு சின்ன ஒரு கார்டு, ஒரு சேட்டலைட், ஒரு சிம் கார்டு போல் ஒரு சாதனம். அது வந்து என்ன செய்யணும், நட்சத்திர கூட்டங்களை தாண்டி போயிட்டு இருக்குது. அதுக்கு பேர் வாயேஜர் நாலு. அந்த வாயேஜர் நாலுன்னு சொல்லக்கூடியது நட்சத்திரங்களை தாண்டி போயிட்டே இருக்குது. அது எல்கை இல்லாத ஒரு பயணத்தில் போயிட்டு இருக்குது. நட்சத்திர ஒளியினால வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும், நட்சத்திரங்களுடைய ஆண்டுகள், அது உற்பத்தியாகிற ஆண்டு, அதனுடைய வயது, அதனுடைய பரிமாற்றம், அதனுடைய ஒளிச்சரிவு, அதனுடைய சுழற்சி, அதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கு பல கோடி கிலோமீட்டர், இன்னும் பல ஆயிரம் கோடி கிலோமீட்டர் தாண்டி தாண்டி அது போயிட்டே இருக்குது. இது இப்போ சமீபத்தில் கிடைச்ச உண்மை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.